இந்த பாதாள கோட்டையாய்
போயாசுரர்கள் இல்லாமல் சீரும் சிறப்புடாக்கியது.
நானும் நாய் பவாலா கோதாரா
குடும்ப கருவாடிடா குடும்ப கருவாடிடா ஆலமீன் காலுடா பதத்தில பாருடா.
போட்டோவே அனுப்பிச்சுடலாம் நீ அடுத்தது.
வணக்கம் தம்பி.
ஐயா வணக்கம்.
வர வர பாட்டு வந்தல்ல, அத முதல்ல இருந்து பாடு.
ஆமாங்க, துண்டா கஞ்சி சோறுடா.
முதல்ல பாட்டாவே போகணும். முதல்ல இருந்து.
முதல்ல இருந்து பாட்டாவே, ஓ பாட்டாவே பாடிடணுமா?
ஆ ஆமா ஆமா.
துண்ட கஞ்சி சோறுடா, துடும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, ஓ வாயிலையா ஒரு குட்டி சோறு வேணாம், நான் வரலடா எப்பா. ஐயோ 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 ஐயோ, என்ன?
டேய் வா, டேய் வாடா.
ஏய் வர முடியாது போனா மொத்த தேவடியா பையன்.
யாரு யாரு? டேய்
என்னம்மா ஒரு அடியா தாங்க முடியாது, ரெண்டு அடி பலால் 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 பலால். என்ன தீபாவளியாடா?
ஏய் மரியாதை சொல்லிட்டு வந்து மேல
அட உங்க அம்மா தாலியா இருக்கா, வர முடியாது போடா.
எங்கம்மா தாலி இறங்கணும்?
என்ன தீபாவளி அடுத்த மாசம் இந்த மாசம் 18ஆம் தேதி 20ஆம் தேதி அடுத்த திங்கக்கிழமை உன் தாக்க தூக்க அறுக்கும். இப்பவே எந்திரிச்சு
டேய் வா.
ஏய் வர முடியாது போடா, வரமாட்டேன்.
என்னதா? டேய் டேய் என்னதா?
ஏய் நானும் வரமாட்டேன்டா. ஏய் இங்க பாரா, ஏம்மா பப்புடு அட ஏய் தட்டு சோறு எவ்வளோ பையா, என் பேக் ஏத்தாடா.
அங்கே அங்கே அங்கே.
டேய் என் பேக் ஏத்தா.
டேய் டேய் டேய்
கம்பெனி என்ன கேட்டி ஆகுமோ, முதல்ல வச்ச முதலாளி என்ன கேட்டிக்கு போவாரோ, நான் வரமாட்டேன்டா எப்பா. ஏய் புடுறா.
டேய் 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 டேய்
ஒரு 100 ரூபாய் எப்பா,
ஏய்
நம்ம ஆம்புலன்ஸ்கார கௌதம ஒரு 100 ரூபாய் பஸ் சார்ஜ் கொடு, நான் கிளம்புறேன். இல்ல என்ன அடி அடிக்கிற?
டேய்
என்ன அடி அடிக்கிற? இல்ல பஸ்ல மாடா பாடுனா இல்லையோ, என்னப்பா பாட்டு பாடுறேன்?
டேய்
பாடின்னு ஏதோ வழி போக்க மாதிரி பாடின்னு வரேன். ஓத்தா உன் இஷ்டத்துக்கு அடிச்சுக்கிறேன் என்ன?
என்னதா? அதனால அதனால வரலையா?
டேய் கம்பெனி வரல போடா.
டேய் இங்க வா தம்பி, இங்க வா.
என்ன
நீ ஆடுறதுக்கு வர வேணாம். சத்தியமா சொல்லி ஆடுறதுக்கு வர வேணாம், வர வேணாம்.
எப்பா வேணா சாமி, ஒரு ஒரு நாளும் உங்களா கூட தாலி அறுக்க முடியல. நான் வரல நாடகத்துக்கு, பரவாயில்ல வரமாட்டேன்.
நீ ஆடுறதுக்கு வர வேணாம்டா. 3.75 லட்சம் வாங்கி வச்சுக்கிற பாரு. 3.75 லட்சம் அந்த பணத்தை கலாச்சி போயினாரு.
ஆமா, பணத்தை யார் வச்சுக்கின்னு கொடுத்தா?
என்னதா?
பணத்தை யார் வச்சுக்கின்னு கொடுத்தா?
ஏய் இப்ப நான் வில்லவாசக்காரன் இல்லை, நீ பப்னவாசக்காரன் இல்லை.
ஆ இல்ல.
கலைவாணி சாச்சா சொல்றேன்.
ஆ ஆ ஆ
உங்க வீட்டு வாசல்ல தின்ன மேல நான் துட்டு எண்ணிங்கிற ஓனர் துட்டு தராரு.
ஆமா,
அந்த 3,75,000 எழுபத்தி நீ இல்லை, உங்க வீட்டு தின்ன மேல உட்காந்து உன் பொண்டாட்டி வந்து கை நீட்டுச்சு.
நான் வாங்கினேன். ஆ ஆ என் பொண்டாட்டி தானே வாங்கினேன். என் பொண்டாட்டி மயிரை புடுங்க, என் மயிரை புடுங்க.
ஏய் டேய் டேய் ஏய் நல்லா சாமான் போடா போட்டா.
என்ன கேட்டியா? டேய் என்னடா, ஒரு தாட்டிக்கு ஒரு அடிக்கு தான் நான் காசு வாங்கிக்கிறேன். ரெண்டு தாட்டி அடிக்க வச்சுனா ஓட்டா தேவடியா போய் 6 லட்சம் கொடுறான். நான் வாங்கினேன். என்னம்மா 3 லட்ச ரூபாய்க்கு இந்த பக்கம் தான் அடிக்கணும், இந்த பக்கம் அடிச்சு தான் இன்னும் 3 லட்சம் கொடு. நான் நாடகத்துக்கு வரல. போ போ.
டேய் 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 இங்க உன் மணி வச்சு பணம் கொடுத்துட்டேன்.
ஆமா.
சரி நான் பணத்தை எப்படி வாங்கிக்கிறேன், அது போனா போட்டோம்.
ஆ ஆ
ஏண்டா கம்யூனிட்டி, உன் ஜென்மத்தை அறுக்க இந்த கூத்தாடுற தொழில் விட உனக்கு வேற யாராவது தொழில் தெரியுமா?
என்ன ஆடா பாவி, நீ தாண்டா ஊர் சோத்துக்க. சார் வரத்துக்கு வேன் எடுத்துன்னு வரத்துக்கு லொக்கேஷன் கொஞ்சம். ஏண்டா என்ன கேட்டா நான் சொல்ல போறேன். நீ தான் ஊர் சோறுக்கு கூத்தாரத்துக்கு பைப்புக்குன்னு வரணும். சோறு போடுமா சோறு போடுமா அவசியமே கிடையாதுடா.
ஆ ஆ ஏண்டா?
இந்த தொழில் வச்சுக்க 1000 தொழில் கையில் இருக்குது. இந்த ஊர் தலைவர் வச்சுக்கினே சாராய கடை வச்சுக்கின்னு போயிச்சுக்கோ போடா.
ஆ என்ன கேட்டா?
சாராய கடை.
ஆனா இந்த கிராமத்துக்கு தேவை.
ஆமா ஆமா.
பாவம் ரொம்ப தூரம் போய் வராங்க, ரோல் எடுத்துட்டு போறாங்க. சரி நீ சாரா என்ன வச்சுக்கோ, என் பணத்துக்கு வழி என்ன தான்?
ஆ பணத்துக்கா நக்கு
ஆ என்னத்துனாக்கா?
நக்குனா நக்கு.
ஏண்டா நீ சாரா என்ன வச்சுக்கிற?
மாமா கோவிந்தம் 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 நாராயண கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. 3,75,000 கோவிந்தா கோவிந்தா. ஏய், அப்படியே நாமத்து போட்டு போயினே இருப்பேன். போன் சுவிட்ச் ஆஃப்.
ஆனா புண்ணியவன் நல்லா இருப்பா.
இப்படி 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 தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம்.
அது எனக்கு எடுக்க தெரியாது.
இல்லைன்னா போன் சுவிட்ச் ஆஃப். நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது வேறொருவருடன் தொடர்பு கொள்கிறார்.